ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அட்சய திருதியை அன்னைக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு வீடியோ, லாங் வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க அந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி மறக்காமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நிறைய பேரால் வந்து தங்கம் வாங்க முடியாது. அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க வேறு என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவையும் மறக்காமல் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். அட்சய திருதியை வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை வர இருக்குது. அன்றைய நன்னாளில் வந்து எப்படியெல்லாம் பூஜை செய்யலாம், எப்படிலாம் வந்து வீட்டிலேயே எளிமையான முறையில் அட்சய திருதியை அன்னைக்கு வழிபாடு செய்யலாம், பித்ருகளுக்கு வந்து எப்படி தர்ப்பணம் செய்கிறது அப்படிங்கிறது எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ தான் நான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து ஷோ ஆகும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அட்சய திருதியை அன்னைக்கு வந்து கண்டிப்பாக லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்யணும். முக்கியமாக அட்சய திருதி வந்தாலே வந்து நம்மளால் முடிஞ்சதை வந்து ஒரு தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளி வாங்கி வைப்பாங்க. இது ரெண்டுமே வாங்க முடியல அப்படின்னா ஒரு சில மங்கள பொருட்கள் வாங்கியாவது வீட்டில் வைக்கணும். செல்வத்துக்கு அதிபதி அப்படின்னா மகாலட்சுமி தான் சொல்லுவாங்க. லக்ஷ்மி குபேர பூஜை கண்டிப்பாக செஞ்சோம் அப்படின்னா அந்த நாளில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. நெய்வேத்தியமாக வந்து மலர்கள், தூபங்கள், பழங்கள் இந்த மாதிரி நமக்கு என்ன நம்மளால் முடியுதோ அதெல்லாம் வச்சு நம்ம நெய்வேத்தியம் வச்சு படைக்கலாம் சாமிக்கு. ரொம்ப கஷ்டத்தில் முடியாதவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம உதவி செய்யலாம், நன்கொடை அளிக்கலாம். நம்மளால் முடிஞ்ச தானத்தை வந்து அன்றைய நாளில் வந்து மற்றவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யும்போது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண்டிப்பாக வந்து அட்சய திருதியை அன்னைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. வெஜ்ஜு மட்டும், சைவம் மட்டும்தான் சாப்பிடணும். ஒரு சிலர் வந்து விரதம் கடைப்பிடிப்பாங்க. அதாவது சில உணவுகளை தவிர்த்து நான் விரதம் கடைப்பிடிச்சு பூஜைகள் செய்வாங்க. அந்த மாதிரி பண்ணினா இன்னும் சிறப்பு. உங்கள் வீட்டில் பூஜை அறையில் தனியாக லக்ஷ்மி படம் இருந்து எடுத்து வழிபட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல இடத்துல வந்து லக்ஷ்மி குபேரர் படம் இருந்துச்சு அப்படின்னா அதை தனியாக செப்ரேட்டாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து வச்சு நம்ம பூஜை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. கடவுள் வழிபாட்டில் வந்து நேரத்தை வந்து கண்டிப்பாக நம்ம செலவிடணும். அது மட்டும் இல்லாமல் செல்வம் செழிப்புக்காக உள்ள மந்திரங்களை வந்து நம்ம கூறலாம். குபேர மந்திரம், அப்படி இல்லைன்னா லக்ஷ்மி காயத்ரி மந்திரம், இந்த மாதிரி நிதி வளத்திற்காக இதெல்லாம் பயன்படும். இதை அடிக்கடி வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அன்றைய நாள் இந்த மாதிரி மந்திரம் சொல்லி நம்ம பூஜை பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது, நல்ல பலன்களும் நமக்கு தரும். அட்சய திருதியை அன்னைக்கு, அதாவது அன்றைய நன்னாளில் வந்து நம்மளோட மனசை வந்து அமைதியாக வச்சுக்கணும். அதாவது அமைதியாக இருக்கும்போது தியானத்தை வந்து நம்ம வந்து பயிற்சி செஞ்சுக்கலாம். நம்மளை சுற்றி நம்ம வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு நம்ம கொண்டு போகணும். பாசிட்டிவாக வந்து நம்ம வந்து உணரணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா எல்லா நாளுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
அட்சய திருதியை நாளில் வந்து கிருஷ்ணர் வழிபாட்டோம் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் கேட்குறோம் அப்படின்னா அதை கேட்ட வரங்கள் எல்லாமே கிடைக்கும். ஏழை எளியவங்களுக்கு வந்து தான தர்மம் அன்னதானம் செய்கிறது மூலிமா பெருமாளோட கருணையால் குடும்பத்தில் உள்ள வறுமை கஷ்டம் இதெல்லாம் விலகும். இதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா அன்றைய நாளில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா பித்ருகளுக்கு வந்து தர்ப்பணம் செஞ்சுட்டு பசுமாட்டுக்கு வந்து வாழைப்பழம் கொடுக்கணும். கண்டிப்பாக பசுமாட்டில் தான் வந்து எல்லா தேவர்களும் இருப்பதாக ஐதீகம். அட்சய திருதியை வந்து தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க வந்து ஒரு பாக்கெட் உப்பு மட்டுமாவது வாங்கி வச்சுக்கோங்க. ஏழைங்களுக்கு வந்து அன்னதானம் அளிக்கலாம். அவர்களோட வாழ்த்தால் வந்து செல்வம் பெருகும். இந்த நன்னாளில் வந்து குபேரன் மகாலட்சுமியை துதித்தது அப்படின்னும் வற்றாத செல்வம் நிறைந்த சங்க நிதியையும் பதும நிதியையும் பெற்றதும் அட்சய திருதியை நாளில் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் வந்து புதிய விஷயங்கள் வந்து நம்ம தொடங்கலாம். அதாவது வீட்டுக்கு கிரக பிரவேசம் பண்ணுறது, நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி புதுசாக நம்ம எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் நல்லதான். சுப நிகழ்ச்சிகளில் வந்து ஈடுபடுறது, திருமணம் நடக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து அந்த நாளில் வந்து நம்ம நடத்தலாம். ஆனால் அதே மாதிரி மறைந்த முன்னோர்களை வழிபாடு செஞ்சாலும் நமக்கு வந்து குடும்பத்துக்கு நல்லது, ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே வந்து தானியங்களில் தான் வந்து லட்சுமி நிறைந்திருப்பான்னு சொல்லுவாங்க. அட்சய திருதி அன்னைக்கு முனை முறியாத பச்சரிசி வாங்கி வச்சாலும் ரொம்ப நல்லது. கைக்குத்தல் அரிசி தான் வந்து முனை முறியாத அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த முனை முறியாத அரிசியை புடச்சி எடுத்து பணப்பெட்டியில் வந்து பீரோவில் கொஞ்சம் வைக்கிறது நல்லது. மஞ்சள் வந்து மகிமை வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அட்சய திருதி நாளில் வந்து மஞ்சள் பொடியாகவும் வாங்கலாம், மஞ்சள் கிழங்காகவும் வாங்கிக்கலாம். இதில் வந்து கஸ்தூரி மஞ்சளுக்குன்னு தனி சக்தி இருக்குது. அட்சய திருதி நாளில் வந்து அதிகாலையிலே எழுந்துட்டு குளிச்சுட்டு பூஜை அறையில் வந்து கோலம் இடுங்க. மாக்கோலம் போட்டாலும் சரி, நார்மலான கோலம் போட்டாலும் சரி, கண்டிப்பாக பூஜை அறையில் கோலம் போட்டுருங்க. நிலைவாசல்லையும் கோலம் போட்டு வச்சுருங்க. அதுக்கு மேலே ஒரு மணப்பலகையை போட்டு மேலே வந்து ஒரு வாழை இலையை வந்து ஒன்று போடுங்க. இலையின் நடுவில் வந்து கொஞ்சம் பச்சரிசியை பரப்பி அது மேலே ஒரு செம்பு வச்சுக்கோங்க. அந்த செம்பில் வந்து நீர் நிரப்பிட்டு மாவிலை வச்சு மஞ்சள் தடவிய தேங்காய் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அது கலசமாக்கி வச்சுக்கோங்க. கலசத்துக்கு பக்கத்தில் வந்து ஒரு படி, அப்படி இல்லைன்னா ஆலாக்குன்னு சொல்லுவாங்க. அது இல்லைன்னா ஒரு டம்ளரை நெல் வந்து வச்சுக்கோங்க. அது வந்து நெல் நிறைத்து வச்சுக்கோங்க, நிறைய அதில் இருக்கணும். அப்புறம் கலசத்துக்கு வந்து பொட்டு வச்சு பூ வச்சுக்கணும். லக்ஷ்மி நாராயணர் படம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் வச்சு அலங்கரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குத்து விளக்கை வந்து ஏற்றி வச்சுக்கணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வாழை இலையில் வந்து வலதுபுறமாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து புதுசாக வாங்கிய பொருளை வந்து கலசத்தின் முன்னாடி வச்சுக்கோங்க. அன்னைக்கு வாங்கக்கூடிய பொருள் வந்து விலை உயர்ந்த பொருளாக தான் இருக்க வேணும் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது தங்கம் வெள்ளி அதே தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ப அன்றைய நாளில் வந்து மங்கள பொருட்களோ இல்லை சமையல் அறைக்கு தேவையான பொருட்களோ வந்து வாங்கி நம்ம வழிபடலாம். அதை மாதிரி வச்சுக்கலாம். அட்சய திருதியை நாளில் வந்து எல்லாராலும் வாங்க முடிந்த பொருள் வந்து உப்பு. உப்பு வந்து வாங்கி வச்சா கூட போதும், அஷ்டலட்சுமி கடாட்சம் வந்து உங்கள் வீடு தேடி வந்துடும்.
முதல்ல வந்து விநாயகரை வந்து வேண்டிக்கோங்க. விநாயகரை கும்பிட்டு தான் வந்து நம்ம மற்ற சாமி எப்பவும் கும்பிடுவோம் இல்லையா? அதுக்கப்புறம் கலசத்தில் மகாலட்சுமி வந்து எழுந்தருளும்படி வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த விஷ்ணு லட்சுமி, சிவன் பார்வதி, குபேரன் இந்த மாதிரி துதிகளை வந்து நீங்கள் சொல்லுங்கள், மந்திரங்கள் சொல்லுங்கள், காயத்ரி மந்திரம் சொல்லுங்கள். இல்லைன்னா அப்படி இல்லைன்னா யூடியூப்பில் வந்து அந்த மந்திரத்தெல்லாம் வந்து நீங்கள் போட்டு கேளுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. குபேரலட்சுமியின் அருள் வந்து அல்ல அல்ல குறையாமல் நம்முடைய வீடுகளில் நிறைந்திருக்க அட்சய திருதி அன்னைக்கு லக்ஷ்மி வழிபாடு செய்தும் தயிர் சாதம், புதிய வஸ்திரம் இதெல்லாம் வந்து தானம் அளித்தும் தெய்வங்களை வந்து நீங்கள் வழிபடணும். அட்சய திருதி நாளில் வந்து நம்மால் முடிந்த அளவு பொருட்களை வந்து தானம் செஞ்சு அன்னை மகாலட்சுமியின் அருளால் அளவற்ற செல்வம் பெற்று நம்ம வந்து ஆனந்தமாக வந்து வாழலாம். அட்சய திருநாளில் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இன்னும் வந்து நம்ம வம்சம் வந்து தழைக்கும்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வத்தை வழிபட்டதுக்கு அப்புறம் மற்ற தெய்வங்கள் எல்லாத்தையும் வழிபாடு செய்யணும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். அதே மாதிரி குலதெய்வம் வந்து வரம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மற்ற தெய்வம் வரம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மையான ஒரு விஷயந்தான். அதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேர பூஜை நம்ம வந்து வழிபாடு செய்யணும். அட்சய திருதி அன்னைக்கு வந்து விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா திருமணம் நடைபெற இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல குணநலங்கள் கொண்ட கணவன், நற்பண்புகள் நிறைந்த மனைவி அமைய அட்சய திருதி அன்னைக்கு விரதம் வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை. இந்த மாதிரி செஞ்சாலும் வந்து ரொம்ப நல்லது நடக்கும். ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அட்சய திருதியை வர இருக்கு இல்லையா? அன்றைய நன்னாளில் வந்து நான் சொன்ன எளிமையான பூஜை முறையை, வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் கடைபிடிச்சாலே போதும், லக்ஷ்மியோட அருள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தோட அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி தங்கம் வெள்ளி வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அது ரெண்டுமே வாங்க முடியல அப்படின்னாலும் கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான உப்பு வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செஞ்சிருந்தாலும் நமக்கு லக்ஷ்மியோட அருள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் மறக்காமல் இதை வந்து ஃபாலோ பண்ணி மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த வருஷம் வந்து அட்சய திருதி வந்து நல்ல நாளாக தான் அமையும்னு நான் வேண்டிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் செஞ்சு பார்த்து நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அட்சய திருதியை அன்னைக்கு என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா அந்த லிங்க்கெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துட்டு நீங்கள் பலனடையலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.